Muthu-வோட புத்திசாலித்தனம், அருணோட வன்மம், அதே மாதிரி கிறிஷோட உணர்ச்சி பூர்வமான சீன், இந்த மாதிரி நிறைய விறுவிறுப்பான டேர்னிங் பாயிண்ட் எல்லாமே இருக்கு. முத்து மேல தப்பு இல்லை. அதே மாதிரி அருணை பத்தி அவனோட உண்மையான குணத்தை வந்து எல்லாருக்குமே தெரிய வச்சிருக்கான். அதனால சீதாவோட பிரச்சனை வந்து இன்னைக்கு வந்து வெடிக்குது. என்னதான் வந்து நடந்துச்சு அப்படின்றத வாங்க டீட்டெயில்டாக பார்ப்போம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா சைலண்ட் அட்மாஸ்பியரில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. முத்துவோட ஃபேஸில் ஒரு டிட்டர்மினேஷன், அவன் என்ன பண்ணனாலுமே உண்மை வந்து வெளிச்சத்துக்கு வரணும். காரணம் அவனை பற்றி எல்லாருமே மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சீதா பார்த்தீங்கன்னா முத்து வந்து கண்டுக்காம இருக்காங்க. அதுக்கப்புறம் அருணோட வேர்டை தான் வந்து நம்பிட்டு இருக்காங்க. அந்த ஹர்ட், அந்த பெயின் எல்லாமே முத்துவோட கண்ணில் வந்து தெரியும். ஆனால் முத்துவோட மனசு என்ன சொல்லுதுன்னா, இதை வந்து கரெக்ட் பண்ணணும், என்னை வந்து தப்பானவன் அப்படின்ட்டு யாருமே வந்து நினைக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு முத்து வந்து அருணை வந்து டேரெக்டாக வந்து மீட் பண்ணி பேச போகிறான். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய மோதல் மாதிரி ஒன்று வருது. சின்ன சின்ன வார்த்தை அப்படி இல்லாமல் டேரெக்டாக வந்து கொஸ்டின் கேட்குறான். அருண்ட்ட வந்து டேரெக்டாக நானா உன்னை ஆளை வச்சு அடிச்சேன் அப்படின்னு வந்து கேட்குறான். நான் எதுவுமே பண்ணல, அப்படி இருந்துட்டு நீ ஏன் பொய் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு வந்து முத்து வந்து டேரெக்டாக வந்து அருண்ட்ட வந்து கேட்டுறான். உன் மனசுக்குள்ள இருக்கிறத வெளியே சொல்லு, சீதா மீனா முன்னாடி சொல்லு அப்படின்னு வந்து முத்து சொல்றான். அப்போ அருண் வந்து ஃபர்ஸ்ட் வந்து டினை பண்ணிடுவான். ஆனால் சூழ்நிலை வந்து அவனை சிக்க வைக்கிற மாதிரி வந்து இருக்கிறனால ப்ரெஷர் அதிகமாக வந்த உடனே அவன் வாயிலிருந்து உண்மையை வெளியே வந்துடும். அப்போ அருண் வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன் கோவத்தில் என்ன சொல்றான்னா, ஆமா நான் தான் பண்ணேன், காரணம் என்னன்னா உன்னை வந்து என் லைஃப்ல இருந்து பிரிக்கணும் அப்படி தான் நான் பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்றான். நீ எப்பவுமே எல்லாருக்கிட்டையுமே நல்லவனா வந்து தெரியக்கூடாது, அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்றான். இந்த வார்த்தையை கேட்ட உடனே சீதாக்கு வந்து இது இடி விழுஞ்ச மாதிரி வந்து இருக்குது. அந்த மாதிரி வந்து இவங்க ஷாக் ஆயிடுறாங்க. அப்படியே வந்து ஃப்ரீஸ் ஆயிடுறாங்க. மீனா கூட இதை கேட்ட உடனே ஷாக் ஆயிடுறாங்க. முத்து ஆளை வச்சு அடிக்க வைக்கல அப்படின்ற உண்மை அருணோட வாயிலிருந்தே உண்மையை வந்து வரவழைச்சனால அது சீதாட்டியும் மீனாட்டியும் இந்த வந்து இன்ஃபார்ம் பண்றான். அருண் செஞ்ச துரோகம் வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச உடனே சீதாவும் மீனாவும் அப்படியே ஷாக்கிங்ல இருக்காங்க. நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை அப்படின்னு மீனா கோவத்தோட அருண்ட்டு வந்து கேட்கறாங்க. அப்போ அருண் வந்து அமைதியை வந்து நின்றுட்டு இருக்கான். அந்த அட்மாஸ்பியர்ல சீதாவோட ரியாக்ஷன் தான் வந்து ஹைலைட்டா இருக்கு. அப்போ சீதா என்ன சொல்றான்னா, நான் எங்க அக்காவோட முகத்துல எப்படி முழிப்பேன் அப்படின்னு கண்ணீரோட வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உன்னை நம்பாம முத்துவை நான் தப்பா நினைச்சிட்டேன், என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு மனசு உடஞ்ச நிலையில மீனாவை கட்டி பிடிச்சி சாரி சொல்லிட்டு இருக்கா சீதா. அந்த பாச சண்டை, அந்த கில்ட், அது எல்லாமே ஃபேமிலி பாண்ட்ல தான் வரும். இப்போ மீனா வந்து சீதா வந்து சமாதானப்படுத்துறாங்க. அப்போ முத்து வந்து சீதாட்ட என்ன சொல்றான்னா, நீ எதுக்கடா மன்னிப்பு கேட்கணும், எனக்கும் அருணுக்கும் வந்து பிரச்சனை இருக்கு, அதனால தான் வந்து என்ன பழிவாங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு வந்து முத்து வந்து சொல்றான். ஆனா அவன் உன்னை சந்தோஷமா தானே வச்சிருக்கான், நீ எப்பவும் சந்தோஷமா தான் இருக்கணும் அப்படின்னு வந்து முத்து சொல்றான். நீ மீனாவுக்கு மட்டும் தங்கச்சி இல்ல, நானும் வந்து உன்னை அப்படிதான் வந்து பாக்குறேன், அதனால நீ வீட்டுல போய் சண்டை போட்டுட்டு இருக்காத, அருண் கூட வந்து சந்தோஷமா வாழணும் அப்படின்னு ரெண்டு பேருமே பேசி சீதா வந்து சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறாங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சீதாவோட மனசுல வந்து கொஞ்சம் ஆறுதலா வந்து இருக்கு. அருணோட அம்மா சீதா ஏன் சோகமா இருக்கா அப்படின்னு அருண் வந்து கேட்கறாங்க. அப்ப அருண் எதுவுமே சொல்லாம ரூமுக்கு போயிடுறான். அங்கதான் கிளைமாக்ஸ் சீன் மாதிரி ட்விஸ்ட் வருது. ரூமுக்கு வந்த உடனே அருண் சீதாவோட காலில் வந்து மன்னிப்பு கேட்கறான். உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னோட அன்பு அளவுக்கு அதிகமா எனக்கு மட்டும்தான் சொந்தமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றான். உன் அக்காவுக்கும் முத்துக்கும் உன் மேல வந்து அதிகமா அன்பு இருக்கு, அதனாலதான் இப்படி போய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சீதா வந்து சமாதானப்படுத்துறான். அந்த அன்பான வார்த்தையை கேட்ட உடனே சீதா வந்து அப்படியே வந்து சாஃப்ட் ஆயிடுறாங்க. ஆனா அருணோட மனசு வந்து இன்னொரு பக்கம் வேற என்ன சொல்லிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, என்னதான் அருண் இப்படி பேசினாலுமே அவனோட மனசு இன்னும் மாறவே இல்லை. மனசுக்குள்ள அவன் என்ன நினைக்கிறான்னா, முத்து உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், உன்னை வந்து சீதாவோட குடும்பத்திலிருந்து பிரிச்சு காட்டுவேன் அப்படின்னு அகெயின் அண்ட் அகெயின் அந்த வன்மத்தோட வந்து சபதம் எடுக்கிறான். அங்க ஸ்கூல்ல எல்லாரோட அம்மாவும் வந்திருக்காங்க. அங்க இருக்கிற அவங்க அவங்க குழந்தைங்களோட வந்து பேசிட்டு இருக்காங்க. கிட்ஸ்க்கு வந்து ஒரே ப்ரௌட் ஃபீலிங்கா இருக்கு. அப்போ கிறிஷுக்கு மட்டும் என்ன ஃபீல் ஆகுதுன்னா, எனக்குன்னு யாருமே வரமாட்டாங்க, அதனால அவன் ஹார்ட் ஃபுல்லா வந்து பெயினா வந்து இருக்கு. இதனால ஃபீல் பண்ணிட்டு கிறிஷ் வந்து நோட்ல எதையோ வந்து எழுதிட்டு இருக்கான்.
அந்த லோன்லினஸ், அந்த காயம் சின்ன வயசு குழந்தைனால தாங்கவே முடியாது. அப்போ அவன் கூட படிக்கிற ஒரு பையன் வந்து உனக்கு அம்மா இல்லையா, நீ தான் அம்மா இருக்காங்க அப்படின்னு எங்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு வந்து கேட்குறான். நீ ஒரு லையர், பொய்யன் அப்படின்னு அந்த பையன் சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்ட உடனே கிறிஷுக்கு வந்து கத்தி மாதிரி வந்து ஹர்ட் ஆகுது. கோவத்தில் அவனை வந்து தள்ளி விட்டுறான். சுச்சுவேஷன் வந்து வயலன்ஸாக மாறினாலுமே இதனால கிறிஷ் வந்து முட்டி போட்டு டீச்சர்ஸ் அங்கே வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கிறிஷ் வந்து அழுதுட்டு என்ன சொல்றான்னா, எனக்கு அம்மா இல்லை, என்னை பார்க்க யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னனால தான் இப்படி நடந்துக்கிட்டேன் அப்படின்னு கிறிஷ் வந்து சொல்றான். இப்போ நீ பண்ணது வந்து நாங்கள் போலீஸ்ல வந்து சொல்லிட்டோம், அவங்க வந்து உன்னை கூட்டிட்டு போயிடுவாங்க அப்படின்னு டீச்சர் சொன்ன உடனே கிறிஷ் வந்து பயத்தில் வந்து அழுகுறான். அப்போ அந்த ஸ்கூலுக்கு வர மீனா மேனேஜரை மீட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்போ மேனேஜர் என்ன சொல்றாருன்னா, டெய்லியும் பத்து முழம் வந்து மல்லிப்பூவும் ஒரு ரோஜா மாலையும் வேணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதை கேட்ட உடனே மீனா சரி அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மேனேஜர் வந்து கிறிஷை பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, இப்போ நீ வந்து ஸ்கூல்ல இரு, ஈவினிங் போலீஸ் வருவாங்க அப்படின்னு சொன்ன உடனே கிறிஷ் வந்து இன்னும் பயத்தில் அழுதுட்டு சாரி வந்து கேட்கறான். அதுக்கப்புறம் மேனேஜர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஒரு டைம் மட்டும் உன்னை வந்து மன்னிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கீழே போக சொல்லிடுறாரு. அப்பதான் வந்து மீனா வந்து பைக்கை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனா கிறிஷ் மீனா வந்து பார்க்கவே இல்லை. கிறிஷ் வந்து ஸ்கூல்ல வந்து அழுதுட்டே இருக்கான். அருண் வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக வேண்டி தீயா வந்து இருக்கான். சீதா வந்து கில்ட் பிளஸ் கன்ஃபியூஷன் வந்து இருக்காங்க. முத்து வந்து தனியா பட் ஸ்ட்ராங்கா வந்து நிற்கிறான். இப்படி தான் இன்னைக்கு வந்து எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த நரேஷன் வந்து பிடிச்சிருந்தனா லைக் பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த எபிசோட மிஸ் பண்ணாம பாருங்க.